சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. ஏடிஎம் கார்டு யாரெல்லாம் பயன்படுத்திட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு ஜாக்பாட் அளிக்கக்கூடிய வகையில் இரண்டு சூப்பரான அப்டேட் வந்து வெளியாயிருக்கு. ஏடிஎம் கார்டு பயன்படுத்தக்கூடிய அனைத்து நபருமே கட்டாயமாக பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான பதிவுன்னு கூட சொல்லலாம். என்ன அறிவிப்புன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. நிறைய பேர் கமெண்டில் இந்த என்ன சொல்கிறீங்கன்னா, நீங்கள் இந்த மாதிரி கேட்குறதுக்கு காரணமே உங்களுக்கு பணம் வரும் அதனால தான் அப்படின்றீங்க. எங்களுக்கு லைக் போடுறதுனாலையும் கமெண்ட் பண்ணுறதுனாலையும் பணம் அப்படின்றது வரதில்லைங்க. அது தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஜஸ்ட்டு எங்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்காக தான் நிறைய கண்டென்ட் வந்து நம்ம புது புதுசாக கொடுக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் கேட்குறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஏடிஎம் கார்டு அப்படின்றது பதினெட்டு வயதிற்கு மேற்பட்ட அனைவருமே கண்டிப்பாக வந்து ஏடிஎம் கார்டு யூஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஏடிஎம் சென்டரில் போய் பணம் எடுக்கிறதுக்காக இருக்கட்டும், கூகுள் பே, ஃபோன்பே இந்த மாதிரியான யூபிஐ ஆப்ஸை ஓப்பன் பண்ணுறதுக்கும் இந்த ஏடிஎம் கார்டில் இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்பயர்ட் டேட்டு அண்ட் நம்பர் அப்படின்றது ரொம்பவே கட்டாயம். முக்கியமாக சொல்ல போனோம்னா ஏடிஎம்மில் போயிட்டு நம்ம பணம் எடுக்கிறதுக்காக வாங்குறோமோ இல்லையோ, அந்த கூகுள் பே ஃபோன்பே ஓப்பன் பண்ணுறதுக்காச்சும் இந்த ஏடிஎம் கார்டு அப்படின்றத இப்போ கட்டாயமாக அனைவருமே வாங்கிட்டு இருக்கோம். இந்த நிலையில தான் முதல் அறிவிப்பாக ஏடிஎம் கார்டு பயன்படுத்துவோருக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் ஏடிஎம் சென்டர் போயிட்டு பணம் எடுக்கும் போது பணம் வராமல் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்க அமௌண்ட் மட்டும் டெபிட் ஆகிட்டுருக்கு. இந்த மாதிரி இப்போ நிறைய இடத்துல நடந்துட்டுருக்கு. ஸோ உடனே வந்து பதட்டம் அடைய வேணாம். உங்களுக்கு மெசேஜ் வந்திருக்கு, டிரான்சாக்ஷன் கம்ப்ளீட்டட், இவ்வளோ அமௌண்ட் டெபிட் ஆகிடுச்சு அப்படின்னு வந்தும் அந்த பணம் வந்து ஏடிஎம்லேருந்து வரல அப்படின்னா உடனே வந்துட்டு உங்களோட கஸ்டமர் கேர் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா பக்கத்தில் இருக்க பிரான்ச்சை வந்து விசிட் பண்ணுங்கள். ஸோ அவங்கக்கிட்ட இந்த இன்ஃபர்மேஷனை சொல்லிடுங்க. ஸோ அவங்க செக் பண்ணிவிட்டு வித்தின் ஃபைவ் டேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அமௌண்ட் அப்படின்றத திருப்பி கொடுத்துருவாங்க. அஞ்சு நாட்களுக்கு மேலே வந்துட்டு வங்கி அந்த பண பரிவர்த்தனையை நோட் பண்ணாமல் உங்களுக்கு பணம் அப்படின்றத அனுப்பலைன்னா ஒவ்வொரு நாளுமே தாமதிக்கக்கூடிய ஒவ்வொரு நாளுக்குமே ரூபாய் நூறுரூவா அபராதம் அப்படின்றது வாடிக்கையாளர்களுக்கு வங்கி செலுத்தணும் அப்படின்னு ஆர்பிஐ வந்து இப்போ ஒரு சூப்பரான அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. இந்த அப்டேட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. அண்ட் இரண்டாவது சூப்பரான அறிவிப்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்ககிட்ட ஏடிஎம் கார்டு இருந்தால் மட்டும் போதும், உங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் வந்துட்டு பேங்க் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி ஒரு சூப்பரான ஜாக்பாட் அறிவிப்புன்னு தான் இதை நான் சொல்லுவேன். அந்த ரெண்டு லட்சம் எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நிறைய பேர் ஏடிஎம் கார்டு ஜஸ்ட் வந்து டிரான்சாக்ஷன்ஸ்க்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுறாங்க. அதை தவிர்த்து நிறைய பலன்கள் வந்து ஏடிஎம் கார்டு வாங்கினாவே இருக்குது. அதில் ஒன்று தான் ஆயில் காப்பீடு, விபத்து காப்பீடு. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, நீங்கள் ஏடிஎம் கார்டு வாங்குறீங்க அப்படின்னாவே அதில் உங்களுக்கு உங்களோட வங்கி ஒன்று ஆயில் காப்பீடு இல்லைனா விபத்து காப்பீடு ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒரு காப்பீட்டு திட்டத்தை உங்களுக்கு வழங்குவாங்க. இது முற்றிலும் ஃப்ரீ தான், அமௌண்ட் எதுவுமே நீங்கள் பே பண்ண தேவையில்லை. இந்த திட்டம் மூலமாக தான் உங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் வரையும் கொடுக்க போகிறாங்க. இதற்கு ஒன்றே ஒன்று மட்டும்தான் நீங்கள் பண்ணணும். ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து உங்கள் ஏடிஎம்மை யூஸ் பண்ணி டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணி இருக்கணும். அப்போ தான் இந்த திட்டம் வந்து ஆக்டிவாக இருக்கும். ஏடிஎம் கார்ட்லேயே பார்த்தீங்கன்னா கிளாசிக்கு, பிளாட்டினம், விசா கார்டு, இன்சூரன்ஸ், இந்த மாதிரி நிறைய விதமான கார்ட்ஸ் இருக்குது. நம்ம நிறைய பேர் யூஸ் பண்ணுறது மாஸ்டர் கார்டு. ஸோ இவை எல்லாத்துக்குமே அந்த காப்பீடு அப்படின்றது கிடைக்கும். ஆனால் அமௌண்ட் அப்படின்றது தான் மாறுபடும். இந்த கார்டுக்கு இவ்வளோ லட்சம் கொடுப்போம், இந்த கார்டுக்கு இவ்வளோ லட்சம் கொடுப்போம் அப்படின்ட்டு. இப்போ உங்களுக்கு விபத்து ஏதாச்சும் நிகழ்ந்துருச்சு, அந்த விபத்தில் வந்து ஏதேனும் உடல் ஊனம் ஏற்பட்டால் உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சம் ரூபாய் வரையும் இழப்பீடு கிடைக்கும். ஆயுள் காப்பீடில் உங்களுக்கு மரணம் ஏதாச்சும் நிகழ்ந்துருச்சு அப்படின்னா உங்களோட ஸ்பௌஸ் இல்லைன்னா உங்களோட ஃபேமிலிக்கு வந்துட்டு ரெண்டு லட்சம் ரூபாய் அப்படின்றது இழப்பீடு அப்படின்றது கொடுப்பாங்க வங்கியிலிருந்து. ஸோ இதற்கு நீங்கள் ஒரே ஒரு விஷயம் பண்ணணும், உங்களோட ஏடிஎம் கார்டை ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்கணும். இதை பற்றின மேலும் டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்க பேங்க்கை போயிட்டு நீங்கள் விசிட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம், என்னோட ஏடிஎம் கார்டுக்கு எந்த வகையான காப்பீடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக இந்த ரெண்டு அறிவிப்புமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் எந்த மாதிரியான கண்டென்ட்ஸ் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நான் வந்துட்டு வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள், அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.